ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்களோட 2025 ஓப்பனிங் எப்படி இருக்கணும்னு நாங்கள் 2024லேயே டிசைட் பண்ணிட்டோம். அதனால் நாங்கள் வந்துட்டு எங்களோட சாமி மாடம், அதுக்கப்புறமா எங்களோட பாத்ரூம்ஸ் அண்ட் கிச்சன் எல்லாத்தையும் ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோம் 2025 ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே. So keeping up our word, நாங்கள் அதே மாதிரி ரெனோவேட் பண்ணிட்டோம். மிட் நவம்பரில் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பர் 24க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறது it was like very tedious for me, but still அது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டோம் after lot of struggle. So first என்னோடய வீடியோவில் நான் காட்டணும்னு நினைக்கிறது எங்களோட சாமி மாடம் தான், which is the Pooja unit. யூஸ்வலாகவே நியூ இயர்க்கு பண்ணுறது தான், சாமிக்கு வந்துட்டு ஏதாவது சமைச்சதை படைப்பாங்க, ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸ் அதெல்லாம் வைப்பாங்க. அது ஆஸ் யூஷுவல் தான். கேண்டில் ஏற்றி வைப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேண்டில் வித் டிஃப்யூசர், அந்த டிஃப்யூஷன் லிக்விட் ஒன்று இருக்கும், அது போட்டால் ஃப்ரேக்ரன்ஸ் வரும். அது இல்லாமல் இது வந்து ட்ரைட் ஃப்ளவர்ஸ், அந்த மரத்தோட பட்டை பார்க் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதுவுமே ஃப்ராக்ரன்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும். அது இல்லாமல் கேண்டில்ஸ், அப்புறம் டேடி வந்து ஊத் வாங்கிட்டு வந்திருந்தார், இந்த சாக்கோலில் போட்டால் ஸ்மெல் நல்லா வரும். ஸோ அதுவும் போட்டு அந்த இடத்தையே நாங்கள் நல்லா ஒரு டிவைன் ஃபீல் கொண்டு வரதுக்காக அப்படி வச்சுருந்தோம். இந்த ஃபோட்டோஸ் வந்துட்டு சாட் ஜிபிடியில் ப்ராம்ப்ட் போட்டு ரெடி பண்ணது எங்களுக்கு ஏற்ற மாதிரி. இந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது இவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு காரணம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தவங்க என்னோடய பிஎன்ஐயில் கார்ப்பரேட் கிஃப்டிங் ஃபீல்டில் இருக்கிற மிஸ்டர் கார்த்திகேயன். அவங்க தான் எனக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட சன் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
So any doubts, any comments, please drop below. Thanks for watching.